ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlog. Welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பராக மீல் மேக்கர் வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு கிரேவி ஒன்று செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை அண்டு பூரி, சப்பாத்திக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நீங்கள் என்னோடய வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய்ங்க, ஒரு கல்பாசி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணுங்க பெரிய வெங்காயம். அப்புறமா இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருக்கேன். தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. குட்டி சைஸ் தக்காளியாக 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை ஆட் பண்ணிருந்தாங்க. ஆட் பண்ணி கொஞ்சமாக கல் போட்டுருங்க. நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கிச்சு பாருங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனுங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா இந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மசாலா ஆட் பண்ணிட்டுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஆயிலோட சேர்ந்து நல்லா கலந்து வரணும். அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுருங்க கருகாமல் இருக்கிறதுக்காக. அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், குட்டி மீல் மேக்கராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கொதிக்கிற தண்ணி அதில் ஊற்றிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அது நல்லா ஊறிடும், கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். அப்புறமா நம்ம சில் தண்ணி ஊற்றி 4-5 முறை வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்து தனியாக வச்சிடுறோம். இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய்ங்க, கொஞ்சமாக சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, 10 முந்திரி பருப்பு, 2 வரமிளகாய்ங்க, பொட்டுக்கடலை ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நான் இந்த மீல் மேக்கர் வந்து 4-5 டைம் பச்சை தண்ணியில வாஷ் பண்ணிட்டு நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. குக்கரை திருப்பி வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாலாலாம் அதில் இறங்கட்டும். இப்போ நாம அந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இதில் ஆட் பண்ண போறோம்.
பொட்டுக்கடலை நிறையா சேர்த்துறாதீங்க, குழம்பு டேஸ்ட் கொடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் போதலை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 2-3 விசில் வரட்டும். இப்போ விசில் வந்துச்சு, ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு க்ரீமியான ஒரு கிரேவி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபைனலாக அடுப்பு ஆன் பண்ணி லைட்டாக ஒரு கொதி விட்டு கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா மல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தென்றல் வாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.